மாநகரம், வில்லம்பு, ஓநாயும் ஆட்டுக்குட்டி போன்ற பல திரைப்படங்களில் நடித்திருக்கும் ஸ்ரீ அவர்கள் தான் மிக வைரலாக போயிட்டுருக்கு. அவரை பற்றி தான் இப்போ பல வீடியோலாம் பார்த்துருக்குறோம். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் பல திரைப்படங்களில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படங்களாக கொடுத்துருக்கிறார். உயர்ந்த புருவம், அழகாக கொன்ற ஒரு தோற்றம் படைத்த இவர் பார்த்தீங்கன்னா தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் மிக அருமையான சில பதிவுகளை வெளியேற்றிருக்கிறாரு. அப்போ பார்க்குறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் மிக மிக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பரட்ட தலையோட தன்னோட தலையை கலர் அடிச்சிருக்கிறாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் மொட்டை மாடியில் தான் இருக்கிறாரு. தனக்கு தேவையான சமையல் பொருட்களை எல்லாமே அவரே வாங்கி சமைச்சிக்கிட்டு இது பண்ணுறாரு. இவருக்கு இருக்க வேலை பார்த்தீங்கன்னா ஹோலோசிசன் என்ற ஒரு வியாதி. என்னென்னா நம்ம ஒருத்தர் பேசுகிற மாதிரியே இருக்கும், பக்கத்தில் இருந்து அவங்க கேட்குற மாதிரியே இருக்கும். ஆனால் நமக்கு எதுவும் தெரியாது. அது ஒரு மன இது மாதிரி இருந்தாலும் இவருக்கு எந்த ஒரு தீய பழக்கமும் கிடையாது. தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. இறுதிப்பற்று என்ற படத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பாக்கி சம்பளம் கொடுக்கல. அந்த சம்பளம் கொடுக்காத காரணத்தினால எதுக்கு அவங்களாம் அந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, சம்பளம் கொடுக்க முடியாத அளவுக்கு எதுக்குன்னு சொல்லி தன்னோட இதில் ஒரு 3 முறை தன்னோட பதிவை அதில் ஏற்றிருக்காரு 2024. இப்போ மெலிந்த உடலில் தன்னோட புருவங்கள் எல்லாமே மெலிந்து அந்த திரைப்படத்தில் நடித்த கதாநாயகனா என்ற சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த திரைப்பிரபலங்கள் இவரை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. பலர் சொல்கிறாங்க, தன்னோட நண்பர்கள் எல்லோருமே இவர் என்னோட நெருங்கிய நண்பர்கள், இவர் எங்கே இருக்காருன்னு இப்போ தெரியல அப்படின்னு. இவர் பதிவை பார்த்தீங்கன்னா சென்னையிலும் இல்லை, இவர் ஹைதராபாத், மும்பை, டெல்லி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கதாபாத்திரத்தில் அவங்கங்கே இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் தன்னோட லொக்கேஷனை கண்டுபிடிச்சிட்டாங்க. இவர் அந்த இடத்துல போய் பார்க்க போகிறாங்க. இவரோட மனநிலை பாதிக்கப்பட்டு தான் இவர் இப்போ இந்த நிலைமையில இது பண்ணி போட்டுக்கிறார். ஆனால் தெளிவாக இங்கிலீஷ் எல்லாமே டைப் பண்ணி நல்லா போடுறாரு. சிலரை பொறுத்த வரைக்குமே அந்த மயக்கமனம் படத்தில் தனுஷ் இந்த மாதிரி சில கெட்டப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தன்னோட பேசிக்கிட்டே இருப்பாங்களா, அந்த மனநிலையாக தான் இவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. திரும்பியும் இவர் பல நிலையை வரணும்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்களும் இவரை தேடிக்கிட்டு இருக்கிறாரு. தேடி இவரை கூப்பிட்டு திரும்பியும் திரும்ப ஒரு படத்தில் நடிக்க வைக்க போறாரு. மிக மெலிந்த உடலுடன் வருத்தத்துடன் இருக்கிறார் நடிகர் ஸ்ரீ அவர்கள்.